மாத நாளிதழின் விற்பனை விலை வந்து 945, அடக்க விலை 900 எனில் லாப சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடக்க விலை அவர் வந்து அதை 900 ரூபாய்க்கு வாங்கி 945க்கு விற்றுருக்காரு. அப்போ லாப சதவீதம் என்னது? அவருக்கு 45 ரூபா லாபம். நமக்கு லாப சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 900ல் 45 எத்தனை சதவீதம்னு பார்த்தா அதோட சதவீதம் கிடச்சிரும், லாபத்தோட சதவீதம் கிடச்சிரும். இப்போ 900ங்கிறது நமக்கு எத்தனை? 100%. நமக்கு தேவை 45. அப்போ நம்ம வழக்கம் போடுவோமா? மேலே 45 கோடி போட்டுக்கோங்க, கீழே 900 போட்டுக்கோங்க. அப்போ இந்த சைடு 900 900 அடி போயிடும், 45 வந்துடும். இப்போ இந்த சைடு போய் 45/900 போட்டோம்னா அதே மாதிரி இந்த சைடும் 45/900 போடணும். அப்படின்னா தான் சேமாக அடி போனால் அதே இது அப்படி மாறாமல் இருக்குமா? அதனால தான் அப்படி போடுறோம். இப்போ இந்த சைடு நான் 900 900 போயிட்டு 45 இருக்குது, நமக்கு கிடைக்க வேண்டிய 45 வந்துட்டு. அப்போ இந்த சைடு எப்படிங்க? 2 0க்கு 2 0 போயிடும், ஓர் 9 9 ஐம்பது 45, 5% அவருக்கு லாபம்.